கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. அந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கும் ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து ஒவ்வொரு நேரமும் கைவிடாத தேவனாய், துணையாளராய், தப்புவிக்கிற தேவனாய் தப்புவித்து இம்மட்டும் ஜீவனோடு இருப்பதற்கும் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அந்த ஜீவனை தந்த என் தேவனுக்கு நான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் 147 வசனம் 3. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். மனிதனுடைய இருதயத்தை பார்க்கும் பொழுது அநேக பேருடைய இருதயம் காயங்கள் அடைந்ததாய் தான் காணப்படுகிறது. வெளி தோற்றத்திலே பார்க்கும் பொழுது அவர்களுக்கு என்ன என்று சொல்லி நாம் நினைப்போம். ஏனென்றால் அப்படி வெளி தோற்றமும் சரி, அழகும் சரி, பொருளாதார எல்லா விதத்திலுமே அநேக பிள்ளைங்க அதிகமாய் ஆஸ்வதிக்கப்பட்டதாய் காணப்படுகிறார்கள். ஆனால் அவருடைய இருதயத்தை பார்க்கும் பொழுது பலவிதமான காயத்தின் பாதையில தான் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஏனென்றால் மனிதர்கள் பார்க்கிற வண்ணமாய் கர்த்தர் பார்க்கிறது அல்ல. நாம் மனிதர்களாய் இருக்கிற நாம் முகத்தை மாத்திரம் பார்ப்போம். ஆனால் என் தேவன் இருதயத்தை அறிகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இருதயத்திலே வருகிற காயத்துக்கு மருந்தாக இருப்பது என் தேவன் ஒருவர் மாத்திரம்தான். இருதயத்தில் வருகிறதா எந்த விதமான துன்பமா இருந்தாலும் சரி, மனபாரமா இருந்தாலும் சரி, கலக்கங்களா இருந்தாலும் அதற்கு உதவி செய்வதற்கு யாராலையும் நிச்சயமாய் முடியாது. ஆனால் ஒருவரால் முடியும். அதான் நம் தேவனால் மாத்திரம்தான். இருதயத்திலே வருகிறதான எல்லா விதமான காயங்களையும் ஆற்றுகிற தேவனாய், அவர் ஆறுதலின் தேவனாய், சமாதானத்தின் தேவனாய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். நொறுக்கப்பட்ட நிலையிலே, தள்ளப்பட்ட நிலையிலே, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் இருதயத்தை தேற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அநேக நேரம் நொறுக்கப்படுகிற நிலையின் நிமித்தமாய் இருதயத்திலே வருகிறதான காயங்கள், இருதயத்தில் வருகிறதான பாரங்கள், இது நடுவில் நீங்கள் தவித்துக் கொண்டு இருப்பீர்களானால் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன தேவன் இந்த காலை வேளையிலே ஆதரிக்கும்படி அவர் உங்கள் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். ஏனென்றால் ஆதரவாக இருக்கிற ஒருவர் மாத்திரம்தான். உலகத்தில் இருக்கிறவர்கள் நம்மளை நொறுக்கும் பொழுதும், வேதனைப்படுத்தும் பொழுதும், கடினமான வார்த்தைகளை சொல்லும் பொழுதும் உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆறுதலின் தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்ம ஆராதிக்கிற தேவன். அவர் ஆறுதலின் தேவனாய் நம் மீது அன்பு கூர்ந்து இந்த உலகத்துக்கு வந்து தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த தேவன், மரித்து ஜீவனோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிற தேவன் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். அவர் சமீபமாய் இருக்கும் பொழுது நம்ம எதை குறித்தும் நொறுக்கப்படுகிற நினைத்தோ, இருதயத்தில் வருகிற காயங்களை குறித்தோ கவலைப்படாதபடி மன தைரியத்தை கர்த்தர் காலைவேளை தர வேண்டும் என்று சொல்லி அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு தைரியத்தையும் தருகிறார். இருதயத்தில் இருக்கிற நொறுக்கப்படுகிற எல்லா நிலைகளையும் மாற்றுகிறார். அதே போல இருதயத்தில் வருகிறதான காயத்தின் நிமித்தமாக அடிக்கடியாக துன்பத்தின் பாதையிலே சகிக்கிற அநேக காரியங்கள், மறக்க முடியாத காரியங்கள் இருதயத்திலே காணப்பட்டு அதன் நிமித்தமாய் வேதனைப்படுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நிச்சயமாய் உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய மனதில் என்ன விதமான பாரங்களாய் இருந்தாலும் சரி, என்ன விதமான காயத்தின் நடுவில் நீங்கள் இருந்தாலும் சரி, என் தேவன் எல்லாவற்றையும் மாற்றி உங்களுக்கு உதவி செய்கிற தேவன், சமாதானத்தை தருகிற தேவன், நிரந்தரமாய் உங்களோடு கூட இருக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால் எதை நினைத்தும் கலங்காதபடி தேவனே என் இருதயம் நொறுக்கப்படுகிறதப்பா, என் இருதயத்தில் அநேக காயங்கள் இருக்கிறது, ஆனால் என் இருதயத்தின் காயங்களை ஆற்ற உங்களால் முடியும் என்பதை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இந்த காலைவேளை எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தரான உதவி செய்கிற தேவனாய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று அழைத்த தகப்பன் மாறாதவர். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மீது வைத்து விடுங்க என்று சொன்னதை போல உங்களையும் என்னையும் விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய தேவன். எனவே அநேக நேரம் என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லையே என்று சொல்ல நினைக்கிறோம். ஆனால் விசாரிக்கிற தேவன் பரம ராஜாவாதி ராஜாவாய் உங்களோடு கூட இருக்கிறார். ஆனால் இருதயத்தில் அவர்கள் நொறுக்கப்படுகிற எல்லாவற்றையும் மாற்றி கர்த்தர் உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான காயங்களை கட்டுகிற தேவனாய் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால் எதை நினைத்தும் கலங்காதபடி கர்த்தரை மாத்திரம் நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தாவே, என் இருதயம் நொறுக்கப்படுகிறப்பா, நான் இருதயத்துல தள்ளப்படுகிறேனப்பா, தயவாய் எனக்கு உதவி செய்யும், இந்த தலையை உயர்த்தும் என்று சொல்லி அவர் நோக்கி இந்த காலையில் நீங்கள் கூப்பிடுவீர்களானால் கர்த்தர் உங்கள் அருகிலே கடந்து வந்து உங்களை நொறுக்கப்படுகிற நிலைகளை மாற்றி இருதயத்தில் எல்லா காயங்களையும் கட்டுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியம் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். ஆமென். என் சங்கடங்கள் சகலமும் தீர்ந்து போய், சம்கார தூதன் என்னை கடந்து போய், என் சங்கடங்கள் சகலமும் தீர்ந்து போய், சம்கார தூதன் என்னை கடந்து போய். ஆம் தகப்பனே ஏசப்பா, எங்களோடு கூட இருப்பீரானால் எங்களுடைய சங்கடங்கள் கவலை எல்லாம் மறைந்து போகும் அப்பா. தயவா இருதயத்தில் வருகிறதான எல்லா விதமான துன்பங்கள் துயரத்துக்கு ஒரு முடிவை தாரும் அப்பா. புதிய ஆண்டுக்கு போகும்போது நொறுக்கப்படும் நிலையத்தை காயத்தோடு நாங்கள் செல்லாதபடி மன நிம்மதியோடு சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு புதிய ஆண்டுக்குள்ளே போவதற்கு வேண்டிய கிருபைகளை தாங்க. பலகீனங்கள் மாறட்டும், துன்பங்கள் மாறட்டும் அப்பா. எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளை எங்களை மாற்றுங்க. எங்களுக்கு முன்மாறி கடந்து செல்ல கோணங்கள் மாறட்டும், தடைகள் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.